அனைவருக்கும் வணக்கம். பார்த்தோம்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கையினுடைய ரத்தினபுரி மாவட்டத்தில் நிற்கிறோம். அதாவது இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால், அதாவது இங்கே இருக்கின்ற இடங்களையும் அதே போல் இங்கே வந்து தேயிலை கொருந்து பறிக்கிறது ஒரு ஃபேமஸான இடம். அதாவது மலையகம்னு சொன்னாலே வந்து தேயிலை தோட்டங்கள்லாம் வந்து நிறைஞ்சு காணப்படும். அப்போ அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கி தேயிலை ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அதே போல் அதே போல் வந்து தேயிலை தோட்டங்கள் இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற ஆட்களோட பற்றி நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து கேள்வியில் வந்து கேட்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக வந்து பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு சொன்னால் நாங்கள் வந்து என்னோடய மச்சான வீட்டில் இருந்து அப்படியே வந்து கீழே மேலே கீழே ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டில் தான் நாங்கள் பயணத்தை வந்து மேற்கொள்ள போகிறோம்.
අනේ කියන්න එපා. මාත් එක්ක
இந்த வீடியோ வந்து கட் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். நம்மளுடைய இந்த ஒரு வெருகல் மீடியான்ற யூடியூப் தளத்திற்கு நீங்கள் வந்து புதுசாக வந்துருப்பீங்கன்னு சொன்னால் மறக்காமல் நம்மளுடைய இந்த ஒரு வெருகல் மீடியான்ற சேனலை வந்து கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
දැන් ෆොටෝ එක එවන්න ඔක්කොම එවන්න.
அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா புதுவிதமான வீடியோக்களும் வந்து உங்களை வந்து வந்து சேரும். ஓகே, இப்போ இந்த வீடியோவை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். நாங்கள் அப்படியே கீழே போகிறோம். பார்த்துட்டு மேலே இங்கேலையா, சாரி இங்கெல்லாம் போக போகிறோமா? ஓகே, பார்த்துட்டு சொன்னால் இங்கே ஒற்றையடி பாதை ஒன்று போய் கொண்டு இருக்குது. மேலே பாருங்கள் எப்படி இருக்கு வீடு எல்லாம் வந்து பார்த்துச்சுன்னா, அதாவது இந்த வீடியோ பிறகு அடுத்த வீடியோ வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால், அதாவது இங்கே இருக்கின்ற அந்த வீடுகள் அமைப்பு இருக்குது தானே. இப்போ நாங்கள் எங்களுடைய சமூகத்தில் இருக்கின்ற, அதாவது எங்களுடைய சமூகம் சார்ந்த எங்களுடைய எங்களை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற வீடுகள்லாம் பார்த்துட்டோம்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு சொன்னால் சமதரையில் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் கட்டியிருப்பாங்க. ஆனால் இங்கே இங்கே இருக்கின்ற வீடுகளோட அமைப்பை பார்த்துட்டோம்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு முறையில் வந்து அவங்க வந்து கட்டியிருப்பாங்க. என்னென்னு சொன்னால் இங்கே வந்து மண் சரிவு ஏற்படக்கூடிய அபாயங்கள் நிறையவே இருக்குது. நான் அதெல்லாம் என்னென்ன விஷயங்கள்ன்றதை அவங்களுக்கு வந்து நான் ஃபுல்லாக வந்து இந்த வீடியோக்கு பிறகு நான் அடுத்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே வந்து பார்த்துட்டோம்னா ஒரு ஒற்றையடி பாதை ஒன்று போய் கொண்டு இருக்குது. கீழே பாருங்கள், அப்படியோ இது வந்து மெயின் ரோட்டு. அநேகமாக நான் நினைக்கிறேன் இங்கெல்லாம் போனால் ரக்குவான போகலாம்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் வந்து எங்களோட ஊருக்கு போகிறோம்னு சொன்னால், நாங்கள் ரிங்குக்கு போகிறோம்னு சொன்னால் இதெல்லாம் இங்கெல்லாம் போகணும் இந்த ரோட்டில். இங்கெல்லாம் உண்மைக்குமே வந்து எனக்கு ஒரு இந்த ரத்தினபுரம் வந்தது மிகவும் ஒரு என்ன சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை வந்து எனக்கு தரக்கூடிய மாதிரி இருக்குது. என்னென்னு சொன்னால் நிறையவே வந்து பார்த்துட்டோம்னா இங்கே வந்து அட்டைகள் இருக்குது. அதே போல் நிறைய விலங்குகளை வந்து எங்களோட கண்களை கண்களால் வந்து பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு வகையில் இருக்குது. நிறையவே வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஓகே, பாருங்கள் எப்படி இருக்குன்னு தரையில்.
இந்த மரம் கண்டுறீங்களா?
என்ன மரம் மச்சான் அது?
டொல்லோனா மரம்.
டொல்லோனா.
ம்
பாருங்க இது எப்படி மரம் கொண்டு வரணும். இதெல்லாம் வந்து டொல்லோனா மரம்னு சொல்கிறது பாருங்க. அதில் நம்பர் அடிச்சிருக்காங்க பாருங்க. அடுத்தது வந்து இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா அந்த இடங்கள் எல்லாமே வந்து
ஒன்று வெட்டினா ஐம்பதாயிரம் ரூபா தடை.
ஒரு மரத்தை வெட்டினா ஐம்பதாயிரம் ரூபா தடை.
ஐம்பதாயிரம் ரூபா தடை.
அதாவது இந்த இதற்கு தான் இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முற்றுமுழுதாக வந்து அரசாங்கத்துக்குரிய இடங்கள். அதாவது இங்கே வந்து ஒப்ப காணிகள் இருக்காமா யாருக்கும்?
ஒப்பங்காணி என்ற ஒன்றும் இல்லை.
அதாவது இங்கே இருக்கிற இந்த குடியிருக்கிற ஆட்கள்கிட்ட வந்து தங்களோட கரண்ட் பில்
கரண்ட் பில் தான் வைப்போம். கரண்ட் பில் மட்டும் தான் வைப்போம். அதில்
ஆ கரண்ட் பில் ஆ கரண்ட் வரும்ண்ணே ஒப்பம் இல்லாட்டி
கரண்ட்டு அதுவும் கரண்ட்டு வாங்கினாலும் தூரமாட்ட ஃபைன் வாங்கினாலும் பெரிய கிடைக்காது.
ஆ பார்த்துல இருந்துச்சுன்னா இங்கே வந்து நம்ம நம்ம ஊரில் பார்த்துல இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே வந்து ஒப்பம் இருக்கும். ஒப்பம் இருக்கிற இடத்துல வந்து கரண்ட் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஒப்பம் இல்லாட்டி கரண்ட் கொடுப்பாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த துரை என்ற ஒரு ஆள் இருப்பார். அதாவது இந்த இந்த இடத்துக்கு வந்து ஒரு பொறுப்பான ஒரு, நாங்கள் எங்களோட ஊரில் வந்து ஒரு ஆடியன்ஸ் என்ற மாதிரி இங்கே ஒரு துறை என்ற ஒரு ஆள் தான் இங்கே பொறுப்பாக இருப்பார். அப்போ அவர்கிட்ட பார்த்து என்ன செய்யணும்னு சொன்னால் அனுமதி எடுக்கணும். அனுமதி எடுத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் இங்கே வந்து கரண்ட் எடுக்கணும்னு நினச்சி தான். அதே போல் வந்து எங்களுடைய அவங்க தந்த அந்த நிலத்தில் ஏதாவது செய்யணும்னு சொன்னால் என்ன அப்படிதான் அவங்க தந்த அந்த நிலத்துக்குள்ளே ஏதாவது செய்யணும்னு சொன்னால் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் வந்து நான் இங்கே வந்து ஒன்றுமே செய்ய இயலாதுன்றதான் விஷயம். சரிதானே?
இதுக்கு முதல் வந்து ஒரு குசினி கட்டுறதுனாலும் அவங்கள்ட்ட இது பணத்தை வாங்கி தான் கட்டணும்.
ஆ ஆ ஒரு ஒரு குசினி அல்லது சமையல் அறை கட்டுறது அல்லது ஒரு ஒரு டொய்லெட் கட்டுறதுனால கூட இங்கே வந்து அனுமதி எடுக்கணும் கட்டாயம்.
அப்பு கட்டுறதுனாலும் அப்படிதான் இருக்கும்.
ஓகே பாருங்க, ஏன் தேயிலைண்ணே பாதில் இருந்துச்சுன்னா ஃபுல்லாக வந்து இது தேயிலை தோட்டம் இருக்குது படத்தை. பாதையில் இருந்துச்சுன்னா
இது ரப்பர் மரம், ரப்பர் மரம் உருவாக்கி இப்போ இன்னும் இப்போ தான் ஏழு வருஷம் ஆகுது.
என்ன மரம்யா எது? ரப்பர் மரமா? ஆ பாருங்க, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் ஆகுது. இந்த ரப்பர் மரங்கள் வந்து இப்போ வந்து வச்சுருக்குறாங்க. இன்னும் வந்து பெருசாக வந்து வளரல.
மூணு வருஷத்துல இது வெட்டணும்.
ஆ பத்து வருஷமாக நம்ம ஆ ஒரு ரப்பர் மரம் வச்சா வந்து பத்து வருஷத்துக்கிட்ட வளரணும்.
பத்து வருஷம் ஆகுது.
வளர்ந்ததுக்கு பிறகு தான் அதிலிருந்து பாலை வந்து எடுப்பாங்க. ஃபுல்லாக வந்து பாருங்க, இந்த மலையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் காட்டுறோம். இந்த இடங்களை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மைக்கும் நான் இங்கே வந்ததுக்குரிய மிக முக்கியமான காரணம் இந்த இடங்களில் கட்டாயம் அங்கே பாருங்கள், அந்த உச்சியில் பாருங்கள் எப்படி இருக்குது, அந்த புகை மாறி வருது. அது புகைன்றதை விட அது வந்து இந்த மேகங்கள்லாம் வந்து இந்த ஒன்றா சேர்ந்து அந்த பனி தான் அது. அப்படிதான் மச்சான் பாருங்க பனி. ஆ நம்ம நமக்கு பார்க்குறதுக்கு வந்து புகை மாதிரி ஒரு அமைப்பில் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்க. அது பெரிய மலை என்ன மச்சான்? இதை விட பெரிய மலையா இருக்குமா?
அந்த இடத்துக்கு போகிற இடத்து
போகலாம். அப்போ அங்கேயும் கிராமங்கள் இருக்குது. அப்படி
ஒரு இந்த இங்கே வாங்க.
இந்தாக்குண்ணா இந்த இல்லை இருக்குண்ணே.
இந்த அந்த இருக்கிற கிராமம் தான் அதெல்லாம் தேயிலை தோட்டம்.
ஓ அந்த அந்த இதெல்லாம் கிராமம்ண்ணா. அந்த அதில் பார்த்துட்டு பெரிய தேயிலை தோட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான அமைப்பில் அங்கேயும் இருக்குது. ஃபுல்லாக வந்து இங்கே வந்து பார்த்துட்டு இருந்துச்சுன்னா ரப்பர் மரம், அதே போல் வந்து இந்த தேயிலை மரங்கள், வேறு என்ன மரங்கள்
அந்த டவருக்கு தான் நம்ம நாளை இன்றைக்கு போவோம்னு நினைக்கிறேன்.
அந்த டவர் இருக்குன்னு அந்த இருக்குது பாருங்கள்.
அந்த டவர்
அதில் டவர் ஒன்று இருக்குது, அது சரியாக விளங்கு இல்லை. அந்த டவருக்கு நாங்கள் வந்து நாளை அன்றைக்கு நாங்கள் அடுத்த வீடியோ, அடுத்ததுக்கு அடுத்த வீடியோ வரலாம், மூன்றாவது வீடியோ வரலாம். ஓகே, வீடியோக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். நாங்கள் போய்ட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அதில் ஒரு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட போய்ட்டு ஒரு சில கேள்வியில் வந்து கேட்க போகிறோம். ஓகே, நீங்கள் எதிர்பார்த்த கேள்வியில் நாங்கள் கேட்க போகிறோம். இந்த வீடியோ வந்து கட் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் இது. உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் தெரிஞ்சு கொள்ளலாம்.
தண்ணி தண்ணியை ஆட்டோமேட்டிக்காக வருது வருதுன்னு கேட்குறீங்க தானே?
ஓ
வாங்க, ஆட்டோமேட்டிக்
பாருங்கள், இங்கே ஒரு விஷயம் வீடு ஒன்று இருக்குது.
வீடுல இது துறப்பங்களா?
ஆ துறட வீடு தானே?
துறட வீடு தான். அது பழைய வீடு இப்போ உள்ளது.
ஆ இது பாருங்கள், இது வந்து பாழடைஞ்சு கிடக்குது. துறட வீடுன்னு சொல்லுவாங்க. நான் கட்டாயம் துறன்ற ஆளை கட்டாயம் நான் மீட் பண்ணி ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்கணும் அவர்கிட்ட.
அது சிங்கள புள்ள.
ஃபுல்லாக சிங்களமே. அப்போ நாங்கள் நமக்கு சிங்களம் தெரிஞ்சிருந்தால் அழகாக கேட்டுக்கலாம். தெரிஞ்சாலும் பாப்போம், யாரையும் மொழிபெயர்க்கக்கூடிய நல்ல மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு ஆளாக கூட்டி போய்ட்டு கட்டாயம் அவர்கிட்ட நாங்கள் ஒரு சில விஷயங்களை காய பண்ணி தண்ணியில் ஓடி பாருங்க. இங்கே யாருமே சுற்றுலா அது வந்து இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மிக அவதானமாக இருங்க. என்னென்னு சொன்னால் இந்த அது பாரு.
இதான் பாருங்க, தண்ணி வருது.
ஆ
இந்த காணில் தான் தண்ணி எடுக்குது.
இதில் தான் தண்ணி எடுக்கிறேன் நீங்கள் உங்களுக்கு.
இது எங்கட எங்கட லைன் இல்லை, இங்கே இல்லை.
ஆ இதே மாதிரி தான் அவங்க அங்கேயும் இருக்குது அப்படியா?
ஓ அங்கே
இப்போ நீர் விட்டு இப்போ அங்கேருந்து வருதா?
மே மேலே எங்கே இருந்து வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
அதை அதை காணல.
காணாது.
இதில் என்ன இருக்குது?
இது டெங்கி ஒன்று இருக்கு. இல்லை
இப்போ நீர் தாங்கி ஒன்று கொடுத்துருக்கு பாருங்க, மலைக்கு மேலே இருக்குண்ணே. மலை அதுக்குள்ள தண்ணி இருக்குதா?
கல்லுக்கு மேலே இருக்கு.
இப்போ தண்ணி இப்போ இருக்குண்ணே பாருங்க எப்படி.
தண்ணி இருக்கு. இல்லை அதில் தண்ணி இல்லை போல.
அப்போ இந்த இந்த இது பைப்பில் அங்கே தான் வருண்ணே.
மேலே வந்து வருது தண்ணி.
அதை எப்படி வச்சுருப்பாங்க? அதை அதை எப்படி வச்சுருப்பாங்க?
என்னது சின்ன குளமாக இப்படி நோன் தோண்டி குளத்துக்குள்ளே தண்ணி வர மாதிரி இருக்கும்.
தண்ணி கிடந்துச்சுன்னா இப்போ அதுலேருந்து பைப்லேருந்து தண்ணி வாரமாக இருக்குமா இல்லை அது உடனே வந்து கொண்டு இருக்குமா?
ஆட்டோமேட்டிக்காக வந்து கொண்டே இருக்கும்.
பாருங்கள் எப்படி இல்லாமல் செட்டப் இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக வந்துச்சு பாருங்க.
இதான்
எல்லா இடங்கள்லையும் நாங்கள் சுற்றி வளைச்சி நான் வந்த இடத்துல இதில் இருந்து ஒன்று இருக்கு பாருங்க.
இதாக இருக்குது, இதாக இருக்குது.
இதில் ஒரு பைப் லைன் ஒன்று இருக்குது. இந்த ஒரு பாருங்க, இந்த ஒரு ஸ்லோ மட்டும் ஒன்று ஸ்லோ மட்டும் அது ஸ்லோ மட்டும் போட்டுருக்காங்க பாருங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
ஃபுல்லாக வந்து பைப் லைன் தான். ஃபுல்லாக வந்து என்ன சொன்னால் நீர் விட்டு வந்து
இதுதான் மெயின் பைப் லைன் ஏரியா.
இந்த பாருங்க ஃபுல்லாக
இந்தா வாங்க.
இப்படிதான் தண்ணி வருது. இந்த மலையிலேருந்து பாருங்க, இந்த வருது தண்ணி. இந்த இந்த மலையிலேருந்து ஊற்று மூலமாக தண்ணி வருது.
ஆ ஆ இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு
இதுதான் ஒரிஜினல் தண்ணி.
புரியுதுங்க.
ம்
பாதில் இருந்துச்சுன்னா அங்கே பாருங்க, அந்த நீர் ஊற்று வந்து சரியானே அந்த இருக்கு பாருங்க. இதில் காட்டுறோம் குட்டை கொண்டு போயிது.
கவனம்,
இங்கே பாருங்க, நீர் ஊற்று இந்த இதில் வருது பாருங்க. சரியானே, மண்ணுக்குள்ளே வந்து தண்ணி வருது.
உள்ளு மண்ணுக்குள்ளே தான் தண்ணியே வருது.
அந்த நான் வந்து காட்டுறேன் கிட்ட கொண்டு போய். இங்கே பாருங்க, தண்ணி அழகாக வந்து இதில் இருந்து நீர் ஊற்றுல வந்து தண்ணி வருது. அப்படியே வந்து இதில் பாருங்க, சின்ன ஒரு கட்டடம் ஒன்று கட்டி ஒரு இது ஒன்று இருக்கு பாருங்க, ஒரு குழி உண்டு. எஸ், இந்த குழிக்குள்ள வந்து இதாக இதாகுதுண்ணே தங்கு தங்கி அப்படியே வந்து இந்த இதில் ஒரு பைப் லைன் இருக்குது பாருங்க, அங்கால பைப் லைன் இருக்குது. அதனூடாக அப்படியே வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து அப்படியே எப்படின்னா பாருங்க எப்படி செஞ்சுவாங்க பாருங்க, எப்படியான ஒரு முறையில் வந்து ஒரு பைப் லைன் இதே மாதிரி எப்படி அப்படியா இல்லது இது வந்து இப்போ இது இது எத்தனை பேருக்கு தண்ணி பயன்படுத்தலாம்?
ம் ஒரு இந்த பைப் லைன் மூலியமாக ஒரு அஞ்சு பேருக்கு லைன் எடுத்துருப்பாங்க. ஆ இது ஒரு அஞ்சு பேருக்கு போகும்.
ஒரு அஞ்சு பேருக்கு போகும். ஆ பாருங்க எப்படி இருக்காங்க. ஓகே,
எந்த நேரமும் தண்ணி போய் கொண்டு தான்.
ஒரு வித்தியாசமான ஒரு காணொலியாக வந்து இது இருக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் இங்கே இருக்கிற விஷயங்களை வந்து
இது பெரிய டேங்க், இவ்வளோ பிரச்சனையும் தண்ணி வருது.
ஆ இதுவும் அந்த தானே பா இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம்
பா உள்ள இன்னும் இருக்குதோ
இல்லை தண்ணி இருக்கு உங்களுக்கு.
தண்ணி இல்லையா உள்ள இருக்குன்னா அந்த தண்ணி வழங்குது. இந்த ஓகே, ம் அது மூடி வச்சிருக்காங்க, டூஷில் இது போகப்படாண்டு. இந்த பாருங்க எப்படி தண்ணி போகுதுன்னு பாருங்க.